Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் பனீர் ம கிரேவி தான் செய்ய போகிறேன். இது செய்கிறதுக்கு வந்து இப்போ ஒரு இரநூறு கிராம் பனீர் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் வந்து வெட்டி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். அப்படியே கருவேப்பிலை கொஞ்சமாக. இதுக்கு என்னென்ன மசாலா தேவைன்னு பார்த்துடலாம். தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு, ஏலக்காய், பட்டை, பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா உடனே எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனியாத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், தனி மிளகாத்தூள், இது வந்து கரம் மசாலா தூள், தயிர். இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையானது. கொஞ்சமாக எண்ணெய், இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. நம்ம வந்து இதை ஃபஸ்ட்டு எப்படி தாளிக்கலாங்கிறத பார்க்கலாம். எடுத்து பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கிட்டேன். அவங்களே கட் பண்ணி சின்ன சின்ன துண்டாக தான் இருக்குது பாக்கெட்லேயே. நம்ம கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ தாளிக்கிறத மட்டும் பார்க்கலாம். கடாய் வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இந்த காஞ்ச மிளகா, பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டுடலாம். பொரியட்டும். வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு இப்பயே போட்டுடுறேன். வெங்காயம் அப்போ தான் வதங்கும். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கலராக மாறணும், செவந்து வரணும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதையும் நல்லா வதக்கிடலாம். இந்த மசாலா வந்துட்டு நம்ம வதக்கிறதுல தான் இருக்குது நல்லா டேஸ்ட்டாக வர்றது. இந்த கிரேவி டேஸ்ட்டாக இருந்தால் தான் அந்த பன்னீர் வந்துட்டு ஒன்றுமே அதில் அந்த அளவுக்கு ஒன்றும் கிடையாது. அது இந்த கிரேவி டேஸ்ட்டு தான் அந்த பன்னீர் வந்துட்டு நமக்கு டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து எல்லா பொருளையுமே நம்ம வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கணும் இதில். அவ்வளோதான்.
இப்போ தக்காளியை போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், தக்காளி வந்து ஓரளவுக்கு எண்ணெயெல்லாம் அந்த பாருங்கள் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ மசாலாலாம் போட்டுடலாம். மஞ்சத்தூள், தனியாத்தூள், தனி மிளகாத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள் நல்லா இதையும் கலந்து விடுங்க. இந்த எண்ணெயிலே இந்த மசாலா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. மசாலாலாம் போட்டு நல்லா ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. தயிர் போட்டுடலாம். கரம் மசாலா தூள் கொஞ்சோண்டு. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம நல்லா கலக்கி விட்டாச்சு. மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கட்டும். ஆயிடுச்சு பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம இந்த பன்னீர் அதில் போட்டுடலாம். பன்னீர் போட்டு ரொம்ப நேரம்லாம் கொதிக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அப்படியே. ரொம்ப வந்து அதிகமாக கரண்டியை போட்டு கிண்டுனாலும் அப்படியே ரொம்ப உடஞ்ச மாதிரி ஆகிடும். இந்த கிரேவியை மட்டும் அது மேலே அப்படியே அப்படி வச்சுட்டு அப்படியே அந்த கிரேவியில் அப்படியே அப்படியே வச்சுட்டு அவ்வளோதான், மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும்.
பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. மேலே வந்துட்டு பாருங்கள், கொஞ்சமாக கஸ்தூரி மெட்டி போடுறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இருந்தால் கொத்தமல்லி தழை போடலாம். என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை, இது கொஞ்சம் போட்டாலும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அது கொஞ்சம் மேலே தூவுறேன். அவ்வளோதான், நல்லா வந்துட்டு இந்த கிரேவி வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப வந்துட்டு கரண்டி போட்டு நம்ம கிண்டக்கூடாது, உடஞ்சிரும். அவ்வளோதாங்க, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. அருமையான ஒரு பன்னீர் கிரேவி ரெடி பண்ணிட்டேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.